Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்களேன், இது ஃபுல்லாமே சலூனுங்க. நானும் அந்த சலூனில் தான் கொண்டு வந்து இப்போ விட்டுட்டு போகிறேன். பாருங்கள், பாவம் முருங்கை மரம்லாம் வந்து பட்டு போச்சு. வெயிலுக்கு அடிக்கிற வெயில் அந்த மாதிரி அடிக்குது. என்ன பண்ணுறது? ஒரு பெரிய முருங்கை மரங்க, அதுவும் பட்டு போச்சுங்க. இந்த இங்கேயும் கூட பட்டு போயிருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த லைனு ஃபுல்லாமே வந்து முருங்கை மரம். ஆனால் தழுத்துக்கிட்டு வருது. நம்ம டிரைவர் மரங்க வந்து நிறையா பேர் இருக்கிறாங்க போல் இங்கே. ஏன்னா முருங்கை மரம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு நம்ம தமிழால் ஒரு ஆள் இருப்பாங்க. ஏன்னா முருங்கை மரம்னு சொல்லும்போது என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே பிடிக்கும். முருங்கைக்கீரை, முருங்கைப்பூவு, அதோடைய பிசினு, அதோடைய பட்டை, அதோடைய காய் எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மரம் முருங்கை மரம். சரி, ஓகே, வாங்க, கம் டு the point. இப்போ நான் வந்து சலூனில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேங்க. சரிங்களா? என்னை வந்து வீட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணுறேன், அப்போ போது வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக கிளம்பிட்டேன் நம்ம வீட்டுக்கு. அது எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்களோ தெரியல. அப்புறம் அந்த நேற்று டேட்ஸு வந்து வெட்டிட்டு கொண்டு போயிட்டு பிரதர் வீட்டில் கொடுங்க, கொடு செய்யுது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை வந்து இப்போ தான் ஃபோன் அடித்து கேட்டார், செய்து வெட்ட சொன்னேனே, வெட்டினியா கொடுத்தியா அப்படின்னு. அதெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு பாப்பா, வெரி குட், சுக்ரான் அப்படின்னு சொன்னார். அது போக இன்னொரு பிரதர் வீடு இருக்குது, அங்கேயும் கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கப்புறம் முதலாளி அம்மாவுடைய பிரதர்ஸ் 2 பேர் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுக்கணும் செய்து. இதெல்லாம் வந்து மகரிபுக்கு அப்புறம், அதாவது ஈவினிங் 6 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் அந்த மணி வாக்கில் வந்து இந்த வேலைகளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இதுக்கு இடையில இந்த வேலை, இது வந்து என்னென்னா மைதரில் உள்ள பசங்க இங்கே வந்திருக்காங்க. அவங்கள கொண்டு போய் சலூனில் இறக்கி விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். மதியம் வந்து நம்ம சீபாஸு மீன் குழம்பு வந்து வந்துருந்துச்சு. 2 முழு வெங்காயத்தை அப்படியே அந்த குழம்புல போட்டு செம்மையாக வச்சு அருமையாக வச்சு கொடுத்துருந்தாங்க. அதான் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறேன். என்ன பிரதர் முழு வெங்காயம், அது அருமை, அது சூப்பரு, அற்புதம் வேறு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து அப்படித்தாங்க குழம்பு சோறு இது எல்லாமே வந்து அப்படி தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து பெருசாகவே நினைக்கலாம் கூடாது. கிடைக்கிதா அல்ஹம்துலில்லாஹ் வச்சு அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு குத்து கும்மா குத்து குத்திக்கிட்டு வாழையில் வயிறு நிறைஞ்சிச்சா அடுத்து வேலையில் பார்த்து போயிடணும். எங்கே சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்க, அப்படியே கண்ணு சொக்கி அள்ளிருச்சு. என்னையா இது, என்னைக்கு இல்லை திருநாளா இன்றைக்கி அடி அள்ளு சொக்குதே தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே கொஞ்ச நேரம் சாஞ்சிருந்தேன், படுத்துட்டேன், நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் முதலாளி ஃபோன் அடிக்கும் போது தான் வந்துருச்சு. சரி போயிட்டு அவருக்கு பதில சொல்லிட்டு வந்து திரும்பி படுக்கிறேன், திருப்பி ஃபோனு இந்த மாதிரி வந்து நான் சலூனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே வாங்க அப்படின்னு அவங்கள கொண்டு போய் கொட்டாய் வருது சாரி, அவங்கள கொண்டு போய் விட்டுட்டு இப்போ வீடுக்கு திரும்பியாச்சு. எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுறாங்களோ அத்தனை மணிக்கு போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் போயிட்டு ஒரு குட்டி ஒரு தூக்கம், அவங்க ஃபோன் பண்ணுற வரைக்கும் தூக்கத்தை போட்டு எழுந்திரிச்சிருவோம். ஓகே
எஸ், இப்போ தோட்டத்தில் எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு இப்போ நான் திருப்பி இந்த லக்ஸஸ் எடுத்துக்கிட்டு போகிறேன். எங்கேனாக்கா அந்த சலூனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அங்கே போய் பிக்கப் பண்ணுறதுக்கு. வீட்டில் லைட்டு கீட்டு எல்லாமே போட்டாச்சு. இப்போது ஐயா பாட்டு ஓடுது.
Today is Saturday, 3rd August.
Okay case, போகலாமா? ஓகே சரி. இங்கே வந்து சீட்டை செட் பண்ண நேற்று பசங்க எடுத்துகிட்டு போனாங்க. என்ன எப்படின்னா இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இங்கே ஸ்டேரிங்கை கொஞ்சம் இப்படி மேலே தூக்கிடணும். ஓகே, இப்படி தூக்கிக்கலாம். சீட்டை கொஞ்சம் இறக்கிக்கிறலாம். இங்கே அதுக்கப்புறம் இந்த செட்டுன்னு இருக்கு பாருங்கள், செட்டை கொடுத்து 3 ப்ரெஸ் பண்ணோம்னா செட் ஆயிடும். அடுத்த தடவை வரும்போது நம்ம கரெக்டாக அந்த வண்டியை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம். சரி கேஸ், இப்போ போகலாமா? அங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து வண்டியை நேராக வந்து கரக்கு ஓட்டுறேங்க. எப்படியும் அங்கே போயிட்டு நம்ம அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா திருப்பி போகிறது வந்து கஷ்டம். ஸோ அதனால தான் வந்து போகிறதுக்கு முன்னாடியே ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரக்கையிலுக்கு போகிறேன். அதுவும் இந்த சாயந்தர டயத்தில் வந்து அந்த டீ குடிக்கலை அப்படின்னாக்கா டீக்கு கொடுக்குற மரியாதை தான் என்ன தான் இருக்குது சொல்லுங்கள். அதனால தான் வந்து நேராக போயிட்டு ஒரு டீயை வாங்கி அப்படியே குடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக போகலாம். இங்கே தான் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான். மிஞ்சி போனால் என்ன ஒரு 5 நிமிஷத்தில் போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த கேப்பில் இது ஒரு டீ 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 சரிங்களா? நமக்கு எப்பயுமே வந்து இந்த கரக்கையில் வந்து ஃப்ரெஷ் மில்கில் ஒரு டீயை குடித்தாத்தான் இந்த இருக்கு பாருங்கள். இது எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு கேட்டீங்க, கத்தாரில் நம்ம தவர் மாலுக்கு பேக் சைடில் இருக்குது கைஸ் இந்த இது. அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னாக்கா வாங்கிக்கலாம். இது அல்ஃபர்ஜான் சூப்பர் மார்க்கெட் 61 61வது கடை. நீங்கள் லொக்கேஷன் அது கூகுள் மேப்பில் போயிட்டு நீங்கள் அடித்தாலுமே அதில் வரும். ஓகே ஐயா, நீண்ட நாளுக்கு பிறகு மீண்டும் மைதரில் கால் எடுத்து வைத்து ஒரு ட்ராப்பை பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கேன் நான் ஐயா.
ஆமாம், ரொம்ப வந்து என்ன சொல்கிறது செய்து இவ்வளோ நாள் வந்து ஒரு 2 வாரமாக வந்து நல்லா படுத்து கிடந்தேன். 2 வாரமாக ஒரு வாரம் நல்லா படுத்து கிடந்தேன். இனிமேல் உனக்கு அப்படி படுக்கக்கூடிய சூழ்நிலைகள் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம். நல்லா வேலை வரும், அதனால் வந்து தொடர்ந்து வேலையை பாரு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ வேலையை கொடுத்துட்டாங்க. இனிமேல் தொடர்ந்து வேலை வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே போகிறது இங்கே போகிறது, இந்த மாதிரி இப்போ டேட்ஸு கொடுக்குறது, அங்கே கொடுக்குறது, இங்கே கொடுக்குறது, இல்லை ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்கும். அவர்கள் சொல்லும் பொழுது நான் அதைத்தான் உன்னிப்பாக கவனித்தேன். சரி, ஓகே ஓகே கேஸ், வானத்தை பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக ப்ளூ கலரில் செம்மையாக இருக்குதுலாம். ஆமாம், இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 6:26ங்க. தெரியுதா? இப்போ நான் வந்து மைதரில் இருந்து இப்படியே போய்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு டேட்ஸ் இதெல்லாம் வந்து கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணணும். அது இன்னும் முதலாளி வந்து எங்கே என்ன ஏதுன்னு வந்து அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு. என்ன எடுத்து கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுக்கல. இப்போ நம்ம வந்து வண்டியை கொண்டு போய் வீட்டில் நிப்பாட்டவும் அதுக்கப்புறம் கொடுப்பாரு போல். நம்ம அங்கே உள்ள ஹவுஸ்மேட் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாதிரி வந்து செய்துட்டு கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க போல். அப்புறம் நம்ம அதை வாங்கிக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு வீட்டுக்காக கொண்டு போய் கொடுக்கணும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 வீடு, நான் சொன்ன மாதிரியா நம்ம முதலாளி அம்மாவுடைய தம்பிகள் 2 அது நம்ம ஏரியாக்குள்ளே இருக்குது. நம்ம முதலாளியுடைய அண்ணன் வீடு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க தானே. ஆமாம், அதில் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு அப்படியே வர வேண்டியதான். மம்மூரால் யாராவது இருந்தால் சொல்லுங்கய்யா, நம்ம சந்திக்கலாம், மீட் பண்ணலாம். மைதாரில் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், சந்திக்கலாம். மைதாரில் ஒரே ஒரு ஃப்ரெண்டு மட்டும்தான் இருக்கிறாப்புல, அதுவும் அங்கிட்டு கிடக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இருக்காங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க. எங்கே பெருநாளைக்கே ஒரு ஃபோன் அடித்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பெருசாக ஒன்றும் கண்டுக்கிறல. இதுதான் மைதரில் உள்ள உட்காது. சரி, இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 உட்காந்து இருக்குங்க பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் 2 வச்சுருப்பாங்க. ஸோ அது அங்கேருந்து வர்றவங்களுக்கு, இது இங்கேருந்து போகிறவங்களுக்கு அப்படின்றது மாதிரியாக. இப்போது போகலாம் வீட்டுக்கு. ரைட், ஃபைனலாக அந்த டேட்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வந்தது முதலாளி வந்தார். வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இதெல்லாம் வந்து சொன்னார். அந்த வேலைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தேன். என்ன வேலை அப்படின்னாக்கா, இந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம அந்த சிமெண்ட் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அது ஒரு மூடை வந்து இங்கே வந்து 25 கிலோ மூடை. அது வந்து அது டிஃப்ரெண்ட் சிமெண்ட். அது அதை வந்து எடுத்து நம்ம பூசுறது இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. அது வந்து கலக்கணும் அப்படின்னா கம்மு மாதிரியே வருது. அதை வந்து நம்ம இந்த டைல்ஸு, அதுக்கப்புறம் நம்ம தர்மாக்கோல் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து வச்சு அப்படியே வந்து செவத்தில் வச்சு ஃபிட் பண்ணுறது. ஸோ அந்த சிமெண்ட்டை எடுத்து இந்த பக்கத்தில் வைக்கி, அதுக்கப்புறம் நாளைக்கு எலக்ட்ரிஷியன் வருவார். ஸோ அவர்கிட்ட வந்து இந்த ஸ்க்ரூ இருக்குது. அந்த ஸ்க்ரூ வந்து கரெக்டாக அந்த இது என்ன சொல்லுவாங்க, அதை ட்ரில் பெட்டு வந்து இருக்குது, அதை வாங்கி வச்சுக்கோ. ஒரு லைட்டு ஒன்றும் எரிய மாட்டேங்குது, அது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதே அவர் வரும்போது அவர்கிட்டயே நம்ம வந்து சொல்லி இது பண்ணிக்கிடலாம்.
அதுக்காக நம்ம வந்து போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து அந்த மணி வந்து கரெக்டாக 11:15 ஆக போகுது. இப்போ தான் நான் வந்து சாப்பிட போகிறேன். சாப்பாடு என்ன வந்திருக்கு அப்படின்னாக்கா, வீட்டில் இருந்து மதியம் வந்து அதே மீன் குழம்பு சோறு. நம்மள்கிட்ட என்ன இருக்குது? நம்மள்கிட்ட எதுவுமே இல்லை. சும்மா ஒரு சோறு குழம்பு வச்சு தான் சாப்பிடணும். மதியம் வச்சுருந்து அந்த சாலடு கொஞ்சம் இருக்குது. அந்த சாலடை வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு பொழுத போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அது போக வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து நான் பதில் கொடுக்கணும். என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படின்னாக்கா, இப்போ எனக்கு வந்து 3000 ரியால் சேலரி ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னுடைய செலவுகள், என்னுடைய ஃபுட்டு, அக்கமடேஷன் இதெல்லாம் போனதுக்கப்புறம் நான் எவ்வளோ வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருக்கீங்க. ப்ரோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரியால் சேலரி அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அக்கமடேஷன் நீங்கள் பார்த்துக்கிறேன்னு அப்படின்னாக்கா, இப்போ ரூமு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட் பிளேஸுக்கு வந்து 550 ரியாலு, 500 ரியால் சொல்கிறாங்க. 50 ரியால் எதுக்கு அப்படின்னாக்கா, இந்த வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த ரூம் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண வருவாங்க. ரூமு, டாய்லெட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ண வர்றவங்களுக்கு. ஸோ நீங்கள் மந்த்லி வந்து 50 ரியால் பே பண்ணுற மாதிரியா இருக்குது. அது வீக்லி இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வருவாங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நியூ ரியானில் வந்து இந்த ரூம் இருக்குது. பட் உங்களுக்கு வந்து வேலை விஷயமா நீங்கள் போகணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு நியர்பை மெட்ரோ ஸ்டேஷன் தான் நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே மெட்ரோ ஸ்டேஷன் வந்து நியூ ரயானில் வந்து ரயானில் இருக்குது. பட் நியூ ரயானில் வந்து கொஞ்சம் ரேரு தான், சரிங்களா? அது போக நீங்கள் இன்னும் கொஞ்சம் சிட்டிக்குள்ளே பார்க்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரியால்லேருந்து 350 ரியால் வரைக்கும் வரும். அப்புறம் உங்களுடைய செலவுகள், இப்போ நீங்கள் தங்கியிருக்கிற இடத்துல வந்து கம்பல்சரி வந்து ஒய்ஃபை கொடுத்துருவாங்க. So no problem. இப்போ உங்களுடைய செலவுக்கு இப்போ நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னாக்கா தனியாக வந்து ஒரு 60 ரியாலுக்கு இல்லை 40 ரியாலுக்கு, 40 ரியால் போதும், இன்டர்நெட் போட்டுக்கோங்க. ரூமுக்கு வந்தோன்னே ரூமில் ஒய்ஃபை இருக்குது. இப்போ 40 ரியாலை வந்து பார்த்தீங்கன்னா 120 லோக்கல் மினிட் கொடுப்பாங்க. அதில் 10 இன்டர்நேஷ்னல் கால் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 ஜிபிலேருந்து 5 ஜிபி வரைக்கும் கொடுப்பாங்க. அப்புறம் நைட்டு டேட்டா கொடுப்பாங்க. அது நைட்டு டேட்டா நீங்கள் ரூமில் இருக்கும்போது இங்கே யூஸ் பண்ண தேவையில்லை, யூஸ் பண்ணுறதுக்கு அவசியம் கிடையாது. அதில் வந்து நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணி அப்படி போய்க்கிறலாம். ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆஃபீஸில் வந்து அதுக்கு இது வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அப்படி வச்சு நீங்கள் போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து சொல்ல போகிறது வந்து எப்படின்னாக்கா, இப்போ இதுக்கு ஒரு 550 ரியாலு, இதுக்கு ஒரு 300 ரியாலு, இது போக ஒரு 150 ரியாலு, ஆக மொத்தம் 500 1000 ரியால் அதிலே வந்துருச்சு. சரி, நீங்கள் வந்து ஒரு 2000 ரியால் வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? 2000 ரியால்னாக்கா இன்றைக்கி வந்து 22.92 போகுது ரேட்டு. அதுக்கு தகுந்தாப்புல ஈக்குவல் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ 2000 ரியால்னாக்கா அது வந்து 1700
1970 ரியாலுக்கிட்ட நீங்கள் வந்து வீட்டுக்கு அனுப்பலாம் கைஸ். சரிங்களா? அதான் வந்து உங்களுடைய 3000 ரியாலில் உள்ள இதுகள்லாம் இப்படி போகலாம். நல்லா செலவு பண்ணுறவங்க அப்படின்னாக்கா அதில் இருந்து ஒரு 100 ரியால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். அது போக உங்களுடைய பர்சனல் சில விஷயங்கள் இருக்குது இல்லையா, நான் என்ன விஷயங்கள் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஜென்ஸாக இருக்கும்போது சிலவங்களுக்கு பழக்கம் இருக்குது, சிலவங்களுக்கு பழக்கம் இருக்காது. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்தாப்புல போகும். ஸோ நீங்கள் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னாக்கா செலவுகளை கம்மி பண்ணி எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சம்பாரித்து வீட்டுக்கு அனுப்பணுமோ அதோடைய குறிக்கோளில் மட்டும் இருந்துக்கங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. எந்த ஒரு பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அது இந்தியாவோட மூட்டை கட்டி வச்சுட்டு வாங்க. அப்படி முடியாது அப்படின்னாக்கா கொஞ்சம் இங்கே வந்து குறைச்சிக்கிட்டு செலவுகளை குறைச்சிக்கிட்டு பார்த்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வீட்டுக்கு காசு அனுப்பலாம். அது போக யூனிஃபார்ம் ஸ்டோரில் வந்து வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு இப்போ யூனிஃபார்ம்னாக்கா ஸ்கூல் யூனிஃபார்மா, இல்லை வந்து ஆர்மி யூனிஃபார்மா, இல்லை வந்து போலீஸ் யூனிஃபார்மா, அது எந்த இதில் டெய்லர் ஷாப்பு என்ன ஏதுன்னு எனக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து சொல்லலை. பட் கமாண்டில் வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறேன். அப்புறம் இன்னமும் வந்து நல்லா வீடியோ வந்து இன்னமும் நல்லா வந்து பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைதீன் பாய் சொன்னீங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக நம்ம வந்து இன்னமும் நம்ம முயற்சி பண்ணி வீடியோ வந்து கொடுப்போம். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டு வந்து கண்டிப்பாக நமக்கு தேவை. அதுபோக நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் நான் வந்து இப்போது நம்ம இதில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நல்ல வரவேற்பு நீங்கள் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் அந்த வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு கொடுக்கும்போது தான் எனக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு வீடியோக்களை எடுத்து அதில் வந்து உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவும் ஒரு உற்சாகமாக இருக்குது. சரிங்களா? அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம் கைஸ். ரெண்டாவது, கத்தாருக்கு வந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் இந்த முடியை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷவரில் குளிக்கிறத நிப்பாட்டிக்கோங்க. பக்கெட்டில் அள்ளி தண்ணியில் பக்கெட்டில் அள்ளி கப்பில் ஊற்றி குளிக்க பாருங்கள். அதான் உங்களுக்கு சேஃப். ஷவரில் குளிக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மண்டையில் வந்து ஃபோர்ஸாக வந்து தண்ணி விழுகும்போது சில முடிகள் வந்து நீங்கள் இழக்கிறதுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. உடம்பை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் குளிர்ச்சியாக வச்சுக்கிறணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. பாதாம் மிஷின் ஊர்லேருந்து வரும்போது பாதாம் மிஷின் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. இங்கேயும் கிடைக்கிது, அஜ்வாதுகள்லாம் கிடைக்கிது பாதாம் மிஷின். ஸோ இங்கேயும் வந்து வாங்கிக்கலாம். ஊர்லேருந்து கொண்டு வாங்க. முடிஞ்சிருச்சு அப்படின்னாக்கா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் 50 ரியாலுக்கு மேலே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா அவங்களே வந்து ஹோம் டெலிவரி பண்ணுறாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளே தான், அவங்க என்ன கிலோமீட்டர் சொல்கிறாங்களோ அந்த கிலோமீட்டருக்குள்ளே தான் அவங்க வந்து ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா 200 ரியால் 300 ரியாலுக்கு நீங்கள் ஜாமான் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே கொண்டு வந்து அதுக்கு தகுந்தாப்புல கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுக்காக இது வந்து அஜ்வாது வந்து இப்போ எங்கன்னா வக்ரா பர்வா வில்லேஜில் இருக்குது. அதுக்காக நீங்கள் சவுதி பார்டரில் இருந்துட்டு அங்கேருந்து அங்கே அனுப்புனுச்சுன்னாக்கா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரிய ஒரு கேள்வி தான், சந்தேகத்துக்குரியது தான். ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஒன்றும் இல்லை, கூகுள் மேப்லேயே போயிட்டு நேட்டிவ் அஜ்வா ஸ்டோர் கத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிங்கனாலே வரும். ஸோ அதோடைய கான்டாக்ட் நம்பர் எடுத்து நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டு அதோடைய இதுகளை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரி கேஸ், நானும் அப்படியே உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருந்துட்டேன். 10 நிமிஷம் ஆச்சு. இனிமேல் நான் போயிட்டு சாப்பிட போகிறேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதுபோக இன்ஸ்டாகிராம்லேயும் நம்மளுடைய பேஜையும் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுலேயும் வந்து syed_view 3 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? இதுதான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ அதுலேயும் நீங்கள் போய்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு வேளை சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.